வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கவிஞர் சல்மா அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு பிரதமர் மோடி வாரணாசி தொகுதியில் மீண்டும் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். சாதாரணமாலாம் தாக்கல் செய்யல. நேத்துக்கு பாத்தீங்கன்னா முழுசா பூஜை எல்லாம் பண்ணி அப்படியே ரொம்ப பக்தியா அவர் இருந்தாரு. இன்னைக்கும் அதே மாதிரி வேட்புமனு தாக்கல் செய்துட்டு கங்கையில போய் பூஜை எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. அவர் தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இது இந்துக்களின் வாக்குகளை ஒருங்கிணைக்கும் தேர்தல் என்பது போல, அதை அதாவது அவருடைய நம்பிக்கைகள் என்பதை தாண்டி அவர் ஏற்கனவே பிரதமராக இருக்கிறார் என்பதையும் நம்ம பார்க்கணும். நீங்க எப்படி இதை பாக்குறீங்க, இந்த நிகழ்வுகளை?
ஒரு பிரதமராக இருப்பவருக்கு வந்து எந்த மத சாய்மானமும் இருக்கக்கூடாது. அப்படிதான் வந்து ஒரு நாட்டை வழிநடத்தணும் அப்படிங்கறதுதான் இயல்பு. நம்ம அப்படிதான் எதிர்பார்ப்போம். ஆனா இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு பிரதமரே நான் இந்த மதத்தை சார்ந்தவன், எனக்கு இந்த கடவுள்களை வந்து நான் போய் பார்ப்பேன், எனக்கு வந்து இந்துக்கள் மட்டும்தான் முக்கியம், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை வந்து அழிக்க வந்தவங்க, இந்துக்களை வந்து அவங்களால ஆபத்து இஸ்லாமியர்களால. அப்புறம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவங்க வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய தாலியை வந்து பறிச்சு, இந்துக்களுடைய தாலியை பறித்து இஸ்லாமியர்கள் கொடுப்பாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா அவங்க என்ன, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எருவ மாட்டுல ரெண்ட ஒன்ன பறிச்சு கொண்டு போய் இஸ்லாமியர்கள் கொடுப்பாங்க. அப்புறம் இந்தியாவுடைய கிரிக்கெட் டீம் முழுக்க இஸ்லாமியர்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு முழுக்க முழுக்க மத துவேஷத்தையும் வெறுப்பு பிரச்சாரத்தையுமே கையில் எடுத்த ஒரு தேர்தல் அப்படின்னா இதாவது அவங்க எப்பவுமே வழக்கமா அப்படிதான் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த முறை கூடுதலாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவர்களை பொறுத்த அளவுக்கு 10 வருஷமா வந்து எதுவுமே செய்யல இந்த நாட்டுக்கு. ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கல, பொருளாதார வளர்ச்சிங்கிறது எதுவுமே இல்லை, வீழ்ச்சியாதான் இருக்கு. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் தொகை கூடிக்கிட்டு இருக்கு. பசியோடு உறங்க செல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னைக்கு இந்தியா மிக முக்கியமான சரிவை சந்திச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதானி, அம்பானி போன்ற கார்பரேட்டுகளுடைய பாதுகாவலராக அவங்களுக்கு மட்டுமே கடனை தள்ளுபடி செய்யக்கூடிய அல்லது பொது நிறுவனங்களை எல்லாவற்றையும் அரசு நிறுவனங்களை எல்லாவற்றையும் அவர்களிடம் விற்கக்கூடியவர்களாக இந்த ஆட்சி நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அவங்களால மக்களை சந்திக்க என்ன போய் கேட்கறது, இதெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணும், இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லணும். ஆனா ரெண்டுமே அங்க இல்ல. செஞ்சதும் ஒண்ணும் இல்ல, செய்யறதுக்கு செய்ய போறோம்னு சொல்றதுக்கும் எதுவும் இல்ல. அப்போ வெறுப்பு மட்டும்தான் அவங்க கையில இருக்கு. மதம் சார்ந்த வெறுப்பு பிரச்சாரத்தை கையில எடுத்து இன்னைக்கு அவங்க அந்த தேர்தலை சந்திக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் அந்த பிரதமர், ஒரு நாட்டுடைய பிரதமர் அதுதான் பண்றாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அதுதான் பண்றாரு. ஆங்காங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள், இந்த ஹைதராபாத்ல லதான்ற ஒரு எம்பி, அந்த அம்மாவுடைய பிரச்சாரமும் அப்படிதான் இருந்தது. பல இடங்கள்ல முதலமைச்சர்களாக இருக்கட்டும், பாஜகவுடைய முதலமைச்சர்கள், எம்பிக்கள் எல்லாமே இந்த முறையில இந்த வகையில தான் இந்த முறை தேர்தலை சந்திச்சாங்க, பிரச்சாரத்தை எடுத்துட்டு போனாங்க. ஏன்னா அவங்களை பொறுத்த அளவுக்கு 400 சீட்டு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைய, பொய்யான நம்பிக்கையை அவங்க வச்சிருந்தாங்க. ஏன்னா எதிர்கட்சியே இல்லை அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா ராகுல் காந்தி இந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுப்பார் அப்படிங்கிறதையும், மக்கள் அவருக்கு பின்னாடி அணிவகுப்பார்கள் அப்படிங்கிறதையும், அவர்களுடைய தேர்தல் அறிக்கை மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற ஒன்றாக மாறும் அப்படிங்கிறதையும் அவங்க எதிர்பார்க்கல. அதனாலதான் இன்னைக்கு எதையுமே நாம செய்யல, செய்யவும் முடியல, இனி வரக்கூடிய காலத்திலயும் நம்ம செய்வோமான்னு தெரியாது. அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் மதம், மதம் சார்ந்த வெறுப்பு பிரச்சாரம், சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு பிரதமராக இருந்து கொண்டு அதையெல்லாம் செய்யறது அமெரிக்காவிலேயோ அல்லது சிங்கப்பூர்லயோ இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் செய்தி நிறுவனங்களும் மோடியை விமர்சிப்பதற்கு இவரே காரணமா இருக்காரு. மதத்தை மட்டுமே முன்னிறுத்தி நடக்கக்கூடிய ஒரு தேர்தலா இது நடக்க போகுது. அதான் ரொம்ப அபாயகரமான ஒரு நிலையை நோக்கி இந்த நாடு போயிட்டு இருக்கு.
சரி, இதுல இன்னும் நீங்க வந்து உற்று நோக்கினால் பல இடங்களில் நம்ம நேற்றைக்கு சமூக வலைதளங்களில் நிறைய வீடியோக்களை பார்க்க முடிந்தது. முஸ்லிம்களை வாக்களிக்க விடாமல் தடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கம் உத்தரப்பிரதேசத்துல வீடியோ பதிவாகவே அது வந்திருந்தது. ஆந்திராலையும் பாத்தீங்கன்னா நீங்க குறிப்பிட்ட மாதவி லதா அவங்க என்ன பண்றாங்க, முஸ்லிம் பெண்கள் வந்து புர்கா போட்டிருக்காங்க, அதை திறந்து அவங்க கையில இருக்க வாக்காளர் அடையாள அட்டையை வாங்கி இவங்களுடைய முகம்தானான்னு இவங்க சரி பாக்குறாங்க. அதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு வேற அதை நியாயப்படுத்துறாங்க. நீங்க வந்து பொதுவாவே சொல்லுங்க, இஸ்லாமிய பெண்கள் என்ன மாதிரியான ஒரு மனநிலையோடு வாக்களிக்க போவாங்க? இந்த புர்காவை வந்து தூக்கி பாக்குறது அப்படிங்கறத அவங்க விரும்புவாங்களா, விரும்ப மாட்டாங்களா? இது வந்து ஒரு சரியான நடைமுறை தானான்னு சொல்லுங்க. ஏன் இப்படி அச்சுறுத்துறாங்க? அதாவது மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்ய போகிறோம் என்று சொல்வதற்கு முன்பேயே இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டது என்றால் நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் இன்னைக்கு வந்து நமக்கு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து எவ்வளவு கண்மூடித்தனமாக தூங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஜீரணிக்கவே முடியல. ஏன்னா ஒரு இஸ்லாமிய பெண்கள் வாக்களிக்க வரும் பொழுது ஒரு கேண்டிடேட் வந்து நின்றுகிட்டு, பாஜகவுடைய கேண்டிடேட் ஏற்கனவே அவங்க வந்து இஸ்லாமிய மசூதிக்கு வெளில விட்டு அவங்க அழிக்க போறது போன்ற ஒரு பிரச்சாரத்தை எல்லாம் அவங்க மேற்கொண்டாங்க. அது ரொம்ப பெரிய அளவுக்கு கண்டனத்துக்கு உள்ளான ஒரு அந்த அம்மா. அப்போ தேர்தல் ஆணையம் அவங்கள வந்து தகுதி நீக்கம் செய்திருக்க வேண்டும், ஆனா செய்யல. அப்புறம் இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் வாக்களிக்க வரும் பொழுது அவங்கள வந்து த்ரெட்டன் பண்றது போலயோ, அவங்கள சந்தேகப்படுறது போலயோ, இவங்க யாரு வெரிஃபை பண்றதுக்கு?
இவங்களுக்கு என்ன அதிகாரம் அதை பத்தி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது. அதையும் தேர்தல் ஆணையம் வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கு. வந்து உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்கள் வாக்களிக்க செல்லும் பொழுது அவர்களை அடித்து துரத்துனதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு தேர்தலை இந்த நாடு இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் உறங்கிக்கிட்டு இருக்கு. இதையும் தாண்டிதான் மக்கள் துணிச்சலோடு வாக்களிக்க வர வேண்டிய சாத்தியம் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா மக்களுக்கு ஒரே ஒரு இதுதான், இந்த தேர்தல்ல விட்டாங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல பாஜகங்கிற ஒரு RSS அமைப்பு இந்த நாட்டை வந்து இன்னும் மோசமான ஒரு சர்வாதிகார நாடாக மாற்றிவிடும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இன்னைக்கு இவ்வளவு மிரட்டலுக்கு பின்னாடியும் இஸ்லாமியர்கள் துணிஞ்சு வாக்களிக்க வந்திருக்காங்க. ஏன்னா அவ்வளவு மிரட்டல் நடந்தது உத்தரப்பிரதேசத்துல. நம்ம வீடியோ தான் பார்த்தோம் ஒரு சில இடங்கள்ல. ஆனா பல இடங்கள்ல அவங்களுக்கு வீடியோ இல்லை நமக்கு. பல இடங்கள்ல அவர்கள் துரத்தப்பட்டாங்க. அவங்களுடைய வாக்குச்சீட்டு ஆதார்லாம் செல்லல, அவங்க பேர் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பப்பட்டார்கள். பர்டிகுலரா ஒரு சமூகமே வாக்களிக்க கூடாது அப்படின்னா EVM மிஷினை நம்பியும் ஒரு தேர்தல், வெறுப்பு அரசியலை நம்பி ஒரு தேர்தல் நடக்குதுன்னா இதுக்கு பேர் தேர்தல் தானா அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை இன்னைக்கு நம்ம எல்லா முன்னாடியுமே இருக்கு.
நிச்சயமா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி, நீங்க குறிப்பிட்டீங்க ஆரம்பத்துல இன்றைக்கு ராகுல் காந்திக்கு ஆதரவு பெருகி இருக்கிறதுன்னு. ஆனா இவங்க ராகுல் காந்தி எப்படி அடையாளப்படுத்துறாங்கன்னா, அவர் உண்மையில வந்து பிறப்பில் பாதி கிறிஸ்தவர். அவரு அவருடைய தங்கை பிரியங்காவும் பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவரை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்ப ஆனா கிறிஸ்தவர் அப்படின்னு அடையாளப்படுத்தாம அவரை முஸ்லிம்களுக்கானவர் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்க. இது மக்கள் கிட்ட எப்படி போய் சேர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லுங்க. மக்கள் அதை அப்படிதான் பாக்குறாங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
நீங்க ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தியையும் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறத பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்கிறது பிரச்சனை இல்லை. அவர்கள் வந்து இந்த நாட்டினுடைய பிரஜைகள், இந்த நாட்டுல பிறந்தவங்க, அவங்க தந்தை இந்த நாட்டுக்காரர் தான். அவர் அந்த நாட்டுக்காக தன்னுடைய குடும்பத்தையே தியாகம் செஞ்சவங்க ரெண்டு பேரும். தன்னுடைய தந்தையையும் தன்னுடைய பாட்டியையும் அவங்க தியாகம் செஞ்சவங்க. அவர்கள் அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தியாகம் யாரும் பண்ணதில்லை இந்த நாட்டுக்கு. அவங்க வந்து பிறப்பால் இந்தியர்கள். மக்கள் அதை தான் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. நீங்க ராகுல் காந்தியுடைய பாரத் ஜோடோ யாத்திரையை பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அவ்வளவு மக்கள் வந்து அவர் பின்னாடி போறாங்க. அவரு ஒரு தங்களை காக்கக்கூடிய ஒரு தலைவராக மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதுதான் மிகப்பெரிய ஒரு செய்தி. அதுதான் அந்த பாரத் ஜோடோ யாத்திரை வந்து பாஜகவுக்கு உணர்த்திய ஒரு செய்தி நான் நினைக்கிறேன். அவர் வந்து எங்களுடைய தலைவர், அவர் இந்த நாட்டினுடைய பிரஜை. அதுக்கு மேல மக்களுக்கு வந்து எந்த ஒரு சந்தேகமும் எந்த கேள்வியும் கிடையாது. கேள்விகளும் சந்தேகங்களும் எழுப்புறது பாஜகவும் மோடி போன்றவர்களும் தானே ஒழிய மக்கள் கிடையாது. அதற்கு மக்கள் இந்த தேர்தலில் சரியான பதிலடியை தருவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பிரியங்கா காந்தியுடைய பிரச்சாரம் எல்லாம் நீங்க மோடியுடைய பிரச்சாரத்துக்கும் பிரியங்கா காந்தி அவர்களுடைய பிரச்சாரத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு எழுச்சியோடு மக்கள் கூடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத முக்கியமே ஒழிய இவங்க ஒரு வார்த்தையை சொல்லி நீ கிறிஸ்துவன், நீ இந்த நாட்டுக்காரன் இல்லை, நீ தேச துரோகி அப்படின்ற வார்த்தைகளை இவங்க பிரயோகம் செஞ்சு யாருடைய தகுதியையும் குறைச்சு விட முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப வடக்குல பாத்தீங்கன்னா இது போன்ற பிரச்சாரங்கள், பிரதமர் மோடியோட ரோட் ஷோ பாத்தீங்கன்னா நேற்று மிகவும் பிரம்மாண்டமாக நடந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. வடக்கில் பெருவாரியாக ஆதரவு இருக்கிறது என்று அவர்கள் ஒருபுறம் சொன்னாலும் கூட இன்றைக்கு ராகுல் கேட்கக்கூடிய கேள்விகள் இன்னைக்கு அவர் கேட்டிருக்காரு. அதாவது அம்பானி அதானி விஷயம் போய் கொண்டிருக்கிறது, நீங்க அதை தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து லக்னோல ஏர்போர்ட்ல இறங்கும் போது என்ன சொல்றாரு, இந்த விமான நிலையங்களை எல்லாம் நீங்க கொடுக்கறதுக்கு எவ்வளவு பணம் வாங்குனீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஏன்னா முக்கியமான விமான நிலையங்கள் எல்லாம் இன்றைக்கு அதானியிடம் இருக்கிறது. பிரதமர் மோடி வந்து இந்த 10 ஆண்டு காலத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 10 ஆண்டு காலம் இன்னைக்கு அவர் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு சொல்லியிருக்காரு, என்னுடைய தாய் கங்கை தான் என்னை அழைத்தாங்க, இந்த 10 வருட காலம் எப்படி ஓடியது என்று தெரியவில்லை, வாரணாசியை இன்னும் மேம்படுத்துவேன் அப்படி இப்படின்னு இவர் ஒரு பக்கம் அலங்காரமா பேசுறாரு. ராகுல் ஒரு பக்கம் நெற்றி பொட்டில் அடிப்பது போன்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. எனக்கே பணம் வந்ததுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு 10 வருடமாக எவ்வளவு பணம் வந்தது, இந்த விமான நிலையங்கள் எல்லாம் எப்படி கொடுத்தீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு. இது மக்கள் மத்தியில எப்படி போய் சேரும் நீங்க நினைக்கிறீங்க?
ராகுல் காந்தி அவருடைய கேள்வி வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து சமூக வலைத்தளங்கள்லயும் மக்களிடமும் பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து எதிர்கட்சியா இருக்குதே நானு ராகுல் காந்தி கேட்கிறார், நான் எதிர்கட்சி, எனக்கே வந்து வண்டியில டெம்போ வண்டியில பணம் வருதுன்னு சொல்றீங்களே, ஆனா இவ்வளவு நல்ல விஷயமா நம்முடைய பொது நிறுவனங்களை ஏர்போர்ட்லாம் இன்னைக்கு கொடுத்தீங்களே, அவங்களுக்கு எவ்வளவு பணம் வந்திருக்கும், அப்போ உங்களுடைய ஸ்பெஷல் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு வந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அப்போ ஆளுங்கட்சியா இருந்தவங்க வந்து எந்த அளவுக்கு பலன் அடைந்திருந்தால், அந்த கார்பரேட் அமைப்புகளோடு தொடர்புல இருந்திருந்தா இப்படி பொது நிறுவனங்கள் எல்லாமே பொது அமைப்புகள் எல்லாமே அவர்களுக்கே விற்கப்பட்டிருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, மக்கள் வந்து ஈஸியா புரிஞ்சுக்கும். எதிர்கட்சியா இருக்கவங்களுக்கு பணம் கொடுக்க போறாங்களா, இல்ல ஆளுங்கட்சியாக இருந்தவர்களுக்கு பணத்தை கொடுத்து தங்களுக்கு தேவையான சாதகங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, பண்ணிட்டாங்களாங்கிறது மக்களுக்கு தெரியும். அது மோடியுடைய பிரச்சாரங்கள் எல்லாமே முன்னுக்கு பின் பலனாதான் இருக்க ஒழிய அவர் வந்து தெளிவாக ஒரு விஷயத்த பேசுறாரா அப்படிங்கறது, புரிதலோடு பேசுறாரா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கே இருக்கு. ஏன்னா எல்லாத்தையுமே அவர் வந்து தவறு ஒரு பதட்டத்துல இருக்காரு. இன்னைக்கு வந்து 400 சீட்டு கிடைச்சிடும்ன்ற நம்பிக்கை இருந்தது இல்லையா, அது இன்னைக்கு இடி விழுந்திருக்கு. அதுல இருந்து அவங்க சரிஞ்சுட்டாங்க. இனி கிடைக்காதுங்கிற நிலையில தான் மாநிலம் ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஒவ்வொரு விதமான பேச்சு, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான முன்னுக்கு பின் முரணான கேள்விகளையும் பதில்களையும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த அளவுக்கு இந்த தேர்தல் அப்படிங்கிறது அவருடைய அதாவது இமேஜை காப்பாற்றக்கூடிய ஒரு தேர்தல். எப்படியாவது ஜெயிச்சாகணும். ஏன்னா மோடி வந்து விஸ்வகுரு, தான் தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, உஸ்பெகிஸ்தான்லயும் ரஷ்யாவிலையும் நடந்த சண்டையை போய் ஒரே நாள்ல தீர்த்து வச்சாரு அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பங்கள் கட்டமைச்சிருக்காங்க இல்லையா. அந்த பிம்பங்கள் இன்னைக்கு சரிஞ்சு விழுந்துடக்கூடாது அப்படின்னா மறுபடியும் ஆட்சிக்கு வரணும். அப்போ அதுக்கு என்ன ஆயுதத்தை கையில எடுக்கணும் அப்படின்றதான் இன்னைக்கு மதத்தை கையில எடுத்திருக்காரு. 80% இஸ்லாம் இந்துக்களுடைய பெரும்பான்மையினருடைய வாக்குகளை வாங்கணும் அப்படின்னா இந்த 20% இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை எதிர்த்து பேசணும், அவங்களுக்கு விரோதமாக பேசணும் அப்படிங்கிற மனநிலையில அவர் இன்னைக்கு செயல்பட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தியுடைய ஒவ்வொரு கேள்விக்குமே நிச்சயமாக சராசரியாக ஒவ்வொரு இந்தியனுமே அதற்கு கேள்வியை வந்து அவங்களால அந்த கேள்வியை புரிஞ்சுக்க முடியும். ஆட்சியில இருந்தவங்களுக்கு அவர் சாதகங்கள் செஞ்சுட்டு கார்பரேட் கம்பெனிகள் பலன் அடைஞ்சாங்களா? ஆட்சியிலேயே இல்லாத ராகுல் காந்திக்கு அவங்க பணம் இருப்பாங்களா? இது சாதாரண ஒரு கேள்வி. இது மக்கள் எளிதாக புரிஞ்சுக்கிற கூடிய விஷயம்தான். இன்னைக்கு அப்படி வாங்கியிருந்தாதான் இடியையும் ஐடியையும் வச்சுக்கிட்டு இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களையும் ஒரு சும்மா இந்த சோரன் வந்து வீட்டுல பிரிட்ஜ் வாங்கினான்னு சொல்லிட்டு இடியா வச்சு அவர் ஜெயில வச்சீங்களே, இன்னைக்கு ராகுல் காந்தி ஏன் சும்மா விட்டு வச்சிருக்கீங்க? நாங்க அப்படி வாங்கியிருந்தா நீங்க இன்னைக்கு கைது செஞ்சிருக்க மாட்டீங்களா? அப்போ எவ்வளவு பொய்யாக ஒரு பிரதமர் பேச முடியுமோ, எவ்வளவு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ, கீழ் இறங்கி பேச முடியுமோ, நடந்து கொள்ள முடியுமோ, மதத்தை முன் வச்சு செயல்பட முடியுமோ, அது எல்லாத்தையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த தேர்தல்ல அது பயனுக்கு வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா இப்ப இந்த இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்றத அவங்க பிரதான பேசு பொருளா வச்சிருக்கிறத பத்தி திரும்பவும் குறிப்பிட்டீங்க. இன்றைக்கு இப்ப மூன்றாவது முறை நான் தான் பிரதமராக வருவேன் என்று உறுதியாக வந்து மோடி சொல்றாரு. ஒருவேளை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்ற அச்சம் வந்து இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படின்ற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இஸ்லாமியர்கள் என்ன உணர்வோடு இந்த தேர்தலை பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லுங்க.
நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அச்சம் இஸ்லாமிய சமூகர்கள் கிட்ட வந்து இருக்கு. சமீபத்துல ஒரு வயதான முதியவர் உத்தரப்பிரதேசத்துக்காரர் வந்துட்டு பேசுறது வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து மிக வைரல் ஆச்சு. நான் அவர் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், நான் இந்த நாட்டுலதான் வாழ்றேன், நானும் சக மனுஷன் தான், எனக்கும் இந்துக்களுக்கும் இருக்கக்கூடிய உறவுங்கிறது ரொம்ப முக்கியமான உறவு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எங்களுக்கு என்ன வந்து ஒரு இஸ்லாமியங்கிறதுக்காக ஏன் நீங்க கொல்ல விரும்புறீங்க, ஏன் எங்களுக்கு எதிராக நீங்க பலரையும் தூண்டி விடுறீங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு எளிமையான ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வி, ஒரு சாதாரண ஒரு எளிமை ஏழை ஒரு இஸ்லாமியர் மனசுல இருந்து வந்த ஒரு கேள்வி அது. அப்போ யாரையும் மிரட்டக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அரசு இருக்கிறதோ, ஒரு அவர்கள் ஆட்சியில இருக்கிறதோ வந்து நிச்சயமாக அபாயகரமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். நம்ம வந்து ஹிட்லருடைய ஆட்சியை நம்ம பார்த்திருக்கோம். சிறுபான்மையினர்களாக இருந்த யூதர்கள் அவங்க வந்து எப்படி கொன்று அழித்தார்கள் அப்படிங்கறது நமக்கு தெரியும். குஜராத்ல என்ன நடந்தது அப்படிங்கிறது நான் இஸ்லாமியர்களுக்கு தெரியும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தோட இந்த சமூகம் இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு இடத்துலயுமே தங்களை காக்கக்கூடிய ஒரு தலைவராக ராகுல் காந்தி வந்துருவாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட அந்த சமூகம். ஏன்னா இது இந்த நாடுங்கிறது அவர்களுக்கும் சொந்தமான ஒரு நாடு. அவர்கள் இங்க பிறந்து வாழ்ந்தவர்கள், அவங்கள வந்து யாரும் வந்து ஒதுக்கி விட முடியாது, நீ வேற யாரும் அப்படின்ற மாதிரி நடத்த முடியாது. ஈக்குவல் ரைட்ஸோட வாழக்கூடிய ஒரு தகுதி அவங்களுக்கு இருக்கு. அதனால இந்த நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் எல்லாத்தையுமே இருக்கு. அந்த பாஜகவுக்கு ஒரு முடிவுரை எழுதினால் மட்டும்தான் அந்த அச்சத்திலிருந்து அவர்களை நிரந்தரமாக விடுவிக்க முடியும் அப்படின்னு நான்.
நிச்சயமா இது இந்தியா வந்து அனைவருக்குமான நாடு, அதுல வந்து அனைவரும் சமமாக வாழ்வதற்கான ஒரு சூழல் வேணும் அப்படின்னு சொல்றீங்க. பாஜக ஆட்சியில் நிச்சயமா இல்ல, தேர்தல் பிரச்சாரத்தில் இன்னுமே அது ஒரு வெறுப்பு பிரச்சாரமாக வெடித்திருக்கிறது அப்படின்ற கருத்துக்களையும் முன் வச்சிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.